20ஆம் பக்கத்துல நம்மளுக்கு இரண்டாவது இயல்ல கவிதை பேழையில வந்து ஒரு பாடம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு பாடம், பராபரக்கண்ணி. தாயுமானவர் அவர்கள் எழுதின பராபரக்கண்ணின்னு ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. முதல் 2 வரிகளும் கடைசி 2 வரிகளும் வந்து நமக்கு மனப்பாட பகுதியா இருக்குது. மனப்பாட பகுதியில நம்ம என்ன பண்ணணும்? மனப்பாடம் பண்ணணும் இல்லையா? படிக்கணும், மனப்பாடம் பண்ணணும். பண்ணிடணுமா? இப்போ நம்ம இந்த பாட்டை வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஒரு பாடல் வடிவுல பாட. உணவு இன்றி தவிப்பவர்க்கு உணவு தர நீ படிப்பாய், உதவியின்றி துடிப்பவர்க்கு உதவிடவே நீ படிப்பாய், உணவு இன்றி தவிப்பவர்க்கு உணவு தர நீ படிப்பாய், உதவியின்றி துடிப்பவர்க்கு உதவிடவே ரோஹித உதவிடவே நீ படிப்பாய் அப்படின்னு அந்த பாட்டு வரும். இப்ப அந்த வரிகளை எல்லாம் தூக்கிட்டு, அதாவது அந்த பாடல் வரிகளை எல்லாம் தூக்கிட்டு நம்ம என்ன பண்றோம், இந்த 4 வரிகளையும், ஏன் இந்த 6 வரிகளையுமே போட்டாலுமே அந்த பாடல்ல சரியா வந்து பொருந்தது. எப்படின்னு பாத்துடலாமா? எந்துக்கு பாத்துடலாமா? தம் உயிர் போல் எவ்வுயிரும் தான் என்று தண்டருள் கூ செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே, எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. ஊரெல்லாம் உந்தன் பேரை போற்றும் நாள் வரும். ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம். எல்லோரும் சேர்ந்து இந்த பாடலை பாடும். பாடுறோமா? தம்முயிர் போல் எவ்வுயிரும் தான் என்று தண்டருள் கூ செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே. எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. ஊரெல்லாம் உந்தன் பேரை போற்றும் நாள் வரும். ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம். எல்லாம் அருமையா பாடுனீங்க, ரொம்ப அருமையா.